அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நாளைக்குள் இதெல்லாம் பண்ணிடுங்க. ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் UPI பயன்படுத்தப்படும் அனைத்து நபர்களுக்கும் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கிய அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கூகுள் பே, போன்பே, பேடிஎம் பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். UPI பயன்படுத்தக்கூடிய அனைத்து கூகுள் பே, போன்பே மற்றும் பேடிஎம் உள்ளிட்ட பல்வேறு பரிவர்த்தனைகளுக்கு பல முக்கிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஒவ்வொரு மாதம் சில முக்கிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வருவது வழக்கமாக உள்ளது. அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் சில முக்கிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. UPI சேவையில ஒரு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக கூகுள் பே, போன்பே, பேடிஎம் உள்ளிட்ட பல்வேறு பரிவர்த்தனைகளுக்கு புதிய பயன்பாடு வரம்புகள் அமலுக்கு வரவுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பேங்க் பேலன்ஸ் சரிபார்ப்புகள் ஒரு நாளைக்கு ஐம்பது முறை மட்டுமே பயன்படுத்த முடியும்னு அறிவிக்கப்பட்டாங்க. மொபைல் நம்பர் இதன் இணைக்கப்பட்ட அக்கவுண்ட் சரிபார்ப்புகள் ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்து முறை மட்டுமே பயன்படுத்த முடியும்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று ஆட்டோ பே வழியாக பணம் செலுத்தும் பரிவர்த்தனைகளுக்கு மூன்று நிலையான நேர இடைவெளிகள் மட்டுமே அனுமதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. தோல்வியுற்ற பரிவர்த்தனைகள் நிலையை ஒரு நாளைக்கு மூன்று முறை மட்டுமே பார்க்க முடியும். அதாவது நீங்க யாருக்காவது அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க, அமௌண்ட் அனுப்பும்போது அந்த அமௌண்ட் வந்து அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு போகாம இருக்கும். குறிப்பிட்ட நேரங்கள்ல பிறகுதான் போகும். அந்த மாதிரி பட்சத்துல இந்த பிரச்சனைகளை ஒரு நாளைக்கு மூன்று முறை மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். தானியங்கி கட்டணம், அதாவது ஆட்டோ பே நடைமுறை வந்து உச்ச நேரங்களுக்கு பிறகு, அதாவது காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரையிலும் உள்ள நேரத்தை தவிர்த்து மட்டுமே செயல்படுத்த முடியும்னு அறிவிக்கப்பட்டாங்க. வணிகர் சரிபார்ப்பு அடுத்தபடியாக பார்க்கலாம். சரிபார்க்கப்பட்ட வணிகரின் பட்டியல் அல்லது பாதுகாப்பு குறியீடு UPI செயலிகள்ல ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே, குறிப்பாக உச்ச நேரம் அல்லாத வேலைகள்ல பெற முடியும்னு அறிவிக்கப்பட்டாங்க. UPI செயலிகள் மற்றும் வங்கிகள் பயனர் மூலம் தொடங்கப்பட்ட அல்லது தானாக உருவாக்கப்பட்ட அனைத்து பரிவர்த்தனைகளையும் துல்லியமாக கண்காணிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக உச்ச நேர பயன்பாட்டின் போது கூட்டாளர் நிறுவனங்களிடமிருந்து வரும் கோரிக்கைகளை இனி கண்காணிக்காமல் அனுப்பப்படக்கூடாது என அறிவிக்கப்பட்டாங்க. இந்த மாற்றங்கள் அனைத்தும் வரக்கூடிய ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் செயல்படுத்திட வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.